வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். எஃகு உற்பத்தி அடுத்த 5 ஆண்டுகளுக்குள் 30 கோடி டன்னை எட்டும் என்று மத்திய அரசு கூறியுள்ளது. பெல் நிறுவனம் கடந்த நிதியாண்டில் 27,350 கோடி ரூபாய் வருவாயை ஈட்டியுள்ளது. தமிழகத்தின் ஒத்துழைப்பு இல்லாமல் கர்நாடக அரசு மேகதாது அணையை கட்ட இயலாது என்று மாநில நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் கோடை வெயிலின் தாக்கம் அடுத்த 3 தினங்களுக்கு படிப்படியாக அதிகரிக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. உலக கேடட் மற்றும் இளையோர் செஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், 2 வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. இனி விரிவான செய்திகள். எஃகு உற்பத்தி அடுத்த 5 ஆண்டுகளுக்குள் 30 கோடி டன்னை எட்டும் என்று மத்திய அரசு கூறியுள்ளது. இந்த காலகட்டத்தில் தனிநபர் எஃகு பயன்பாடும் 120 கிலோவை எட்டும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. எஃகு துறையின் வளர்ச்சிக்காக செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்களும் அந்த செய்திக்குறிப்பில் பட்டியலிடப்பட்டுள்ளது. பெல் நிறுவனம் கடந்த நிதியாண்டில் 27,350 கோடி ரூபாய் வருவாயை ஈட்டியுள்ளது. இது அதற்கு முந்தைய ஆண்டுடன் ஒப்பிடுகையில் 19% அதிகமாகும் என்று அந்த நிறுவனத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. சென்னை தூர்தர்ஷனின் பொன்விழா கொண்டாட்டங்கள் தற்போது நடைபெற்று வருகின்றன. தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் மற்றும் உயரதிகாரிகள் இதில் பங்கேற்றுள்ளனர். தமிழகத்தின் ஒத்துழைப்பு இல்லாமல் கர்நாடக அரசு மேகதாது அணையை கட்ட இயலாது என்று மாநில நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் கூறியுள்ளார். இன்று காட்பாடியில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார். மழைக்காலங்களில் பாலாற்றில் வரும் தண்ணீர் வீணாக கடலுக்குச் சென்று கலப்பதை தடுக்கும் வகையில் தடுப்பணைகள் கட்டப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். இதன் மூலம் விவசாயத்திற்கும் குடிநீருக்கும் வரும் காலங்களில் தொடர்ந்து தண்ணீர் கிடைப்பது உறுதி செய்யப்படும் என்றும் அவர் கூறினார். பொன்னையாற்றில் 48 கோடி ரூபாய் செலவில் சிறு அணைகள் கட்டி முடிக்கப்பட்டுள்ளதாகவும் திரு துரைமுருகன் தெரிவித்தார். மதுரை சித்திரை திருவிழாவை சிறப்பாக நடத்திட தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளுமாறு மாவட்ட நிர்வாகத்திற்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக மாநில அமைச்சர் திரு ஏ வ வேலு கூறியுள்ளார். இன்று மதுரையில் இது தொடர்பாக மாநில அமைச்சர்கள் திரு மூர்த்தி, திரு சேகர்பாபு, திரு பழனிவேல் தியாகராஜன் ஆகியோருடன் இணைந்து ஆய்வு மேற்கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார்.
மாவட்ட நிர்வாகத்தெல்லாம் அழைத்து நாங்கள் பேசியிருக்கிறோம். சிறு சம்பவம் கூட நடைபெறாத அளவுக்கு இந்த முறை பணிகள் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு காவல்துறைக்கும் சொல்லியிருக்கிறோம். இந்த பகுதியெல்லாம் தற்காலிகமாக செப்பனிட வேண்டும் என்று ஆணை பிறப்பித்திருக்கிறோம். எனவே அதே நேரத்தில் இந்த வைகை ஆற்றிலே அழகர் இறங்குற பகுதி, இந்த பகுதியில் பார்த்தோம் என்று சொன்னால் எங்கு பார்த்தாலும் புல்லும் புதருமாக இருக்கிறது. இங்கே இருக்கிற புற்களை எல்லாம் அகற்றப்பட்டு மக்களுடைய நடமாட்டத்திற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று ஆணையிட்டிருக்கிறோம். 10 லட்சத்துக்கு மேற்பட்ட ஆன்மீக பெருமக்கள் இங்கே கூடுகிற வாய்ப்பு இருக்கிறது. அதனால இந்த ஆண்டு மிக சிறப்பாக இந்த அழகர் வைகை ஆற்றிலே வந்து இறங்குற அந்த நிகழ்வு சிறப்பாக நடைபெறும்.
அஇஅதிமுக பிஜேபி கூட்டணி உறுதியானது என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். இன்று திண்டுக்கல்லில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் திமுக அரசை அப்புறப்படுத்த வேண்டும் என்பதே கூட்டணியின் நிலைப்பாடு என்றார். தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்றும் திரு நயினார் நாகேந்திரன் நம்பிக்கை தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர், வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள். ஈஸ்டர் பண்டிகை இன்று கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி கிறிஸ்தவ தேவாலயங்களில் சிறப்பு பிரார்த்தனைக் கூட்டங்கள் நடைபெற்றன. இதில் ஏராளமானோர் பங்கேற்றனர். இந்தியாவின் சுபாஷ் சுக்லா விரைவில் சர்வதேச விண்குடிலுக்கு பயணித்து அங்கு ஆய்வுகளை மேற்கொள்ளவுள்ளார். விமானப்படையைச் சேர்ந்த அவர் இந்த ஆய்வினை மேற்கொள்ள உள்ளதாகவும் 16 நாட்கள் சர்வதேச விண்குடிலில் தங்க உள்ளதாகவும் இந்திய அறிவியல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் பேராசிரியர் திரு த வி வெங்கடேஸ்வரன் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
வெகு விரைவில் ஆக்சியம் 4 என்கின்ற விண்வெளி திட்டத்தின் கீழ் இந்தியாவினுடைய விண்வெளி வீரர் தனியார் நிறுவனமான ஆக்சியம் ஸ்பேஸ் தன்னுடைய நான்காவது தனியார் விண்வெளி பயணத்தை நடத்த இருக்கிறது. இதில் முன்னாள் நாசாவினுடைய விண்வெளி வீரர் பெகி விட்சன் தலைமையில் விண்வெளியிலே தாழ் விண்வெளி பாதையில் சுற்றி வரக்கூடிய சர்வதேச விண்குடில் என்கின்ற இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனில் 16 நாட்கள் தங்கி ஆய்வுகளை மேற்கொள்ள இருக்கிறார். எதிர்காலத்தில் விண்வெளி பயணம், சர்வதேச விண்வெளி குடில் போன்ற சர்வதேச விண்வெளி நிலையங்களை அமைத்தல் போன்றவற்றை முன்னெடுக்க முயற்சிகள் நடந்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இந்த திட்டத்தை நிறைவேற்றுகிறது. நீர்க்கரடி விண்வெளியில் இதனுடைய தாக்கம் எப்படி இருக்கும் என்று இந்த ஆய்வு அமையும். சில வகை விதைகளை எடுத்து செல்கிறார். அந்த விதைகளை விண்வெளியில் வைத்து பின்னர் பூமிக்கு திருப்பி எடுத்து வந்து அதை பயிர் செய்து அவற்றில் எதுவும் மாற்றங்கள் தெரிகிறதா என்ற ஆய்வை மேற்கொள்ள இருக்கிறார். சைனோபாக்டீரியா என்று சொல்லக்கூடிய ஒரு நுண்ணுயிரியும் ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ள இருக்கிறார்கள். 16 நாட்கள் விண்வெளியில் தங்கி ஆய்வு செய்யும் போது மேலும் ஒரு வியப்பான சிறப்பான ஆய்வை சுபான்ஷு சுக்லா அவர்கள் மேற்கொள்வார்.
தமிழகத்தில் கோடை வெயிலின் தாக்கம் அடுத்த 3 தினங்களுக்கு படிப்படியாக அதிகரிக்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
அடுத்து வரும் 5 நாட்களுக்கு தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. அடுத்து வரும் 3 நாட்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலை படிப்படியாக அதிகரிக்கவும், ஒரு சில இடங்களில் இயல்பை விட 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு அதிகமாகவும் இருக்கக்கூடும். அதிக வெப்பநிலை மற்றும் அதிக ஈரப்பதம் நிலவும் பகுதிகளில் புழுக்கமான சூழல் காணப்படலாம். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலை 37 டிகிரி செல்சியஸை ஒட்டி இருக்கக்கூடும். அடுத்து வரும் 5 நாட்களுக்கு மீனவர்களுக்கான எச்சரிக்கை எதுவும் இல்லை.
மாவட்டச் செய்திகள். அரியலூர் மாவட்டத்தில் போட்டித் தேர்வுகளுக்கான பயிற்சி மையத்தை மாநில அமைச்சர் திரு சிவசங்கர் இன்று திறந்து வைத்தார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் காலை மற்றும் மதிய உணவு திட்டத்தின் செயலாக்கம் குறித்த கண்காணிப்பு குழு கூட்டம் ஆட்சியர் திருமதி அருணா தலைமையில் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே தோல் தொழிற்சாலை ஒன்றில் கிரேன் பெல்ட் அறுந்து விழுந்ததில் தொழிலாளி ஒருவர் உயிரிழந்தார். மயிலாடுதுறை மாவட்டத்தில் சித்த மருத்துவம் குறித்த விழிப்புணர்வு முகாம் இன்று நடைபெற்றது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே நேரிட்ட சாலை விபத்தில் ஒருவர் உயிரிழந்தார். 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். குற்றால அருவியில் தண்ணீர் வரத்து குறைவாக உள்ள நிலையிலும் அங்கு செல்லும் சுற்றுலாப் பயணிகள் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. சேலம் மாநகராட்சிக்குட்பட்ட பகுதியில் உள்ள அழகிரிநாதர் கோயில் குடமுழுக்கு விழா இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். உலக கேடட் மற்றும் இளையோர் செஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், 2 வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. கிரீஸின் ரோட்ஸில் நடைபெற்ற இப்போட்டியின் மகளிர் 10 வயதுக்குட்பட்டோருக்கான பிரிவில் திவி பிஜேஷ் தங்கம் மற்றும் வெள்ளிப் பதக்கத்தையும் கியானா பரிஹார் வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். 8 வயதுக்குட்பட்டோருக்கான மகளிர் பிரிவில் அன்வி தீபக் ஹிஞ்ச் வெள்ளிப் பதக்கம் வென்றார். உலக ஸ்குவாஷ் சாம்பியன் போட்டியில் பங்கேற்க இந்தியாவின் வீர் சோட்ரானி மற்றும் அனஹத் சிங் தகுதி பெற்றுள்ளனர். மலேசியாவில் நடைபெற்ற இதற்கான தகுதிச்சுற்றுப் போட்டியில் இருவரும் பட்டம் வென்றனர். ஆடவர் ஒற்றையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் வீர் சோட்ரானி 11-3, 11-4, 11-8 என்ற செட் கணக்கில் மலேசியாவின் அம்ஷென்ராஜ் சந்திரனை வென்றார். மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதியாட்டத்தில் அனஹத் சிங் 11-4, 9-11, 11-2, 11-8 என்ற செட் கணக்கில் ஹாங்காங்கின் டோபி சேயை வென்றார். மலேசியாவில் நடைபெற்ற சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் கிரிஷ் தியாகி பட்டம் வென்றார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு இறுதியாட்டத்தில் அவர் 7-6, 7-3 என்ற செட் கணக்கில் மலேசியாவின் கிறிஸ் ஹெவிட்டை வென்றார். ஆடவர் இரட்டையர் பிரிவில் ரெத்தின் பிரணவ் செந்தில்குமார், கிரிஷ் தியாகி இணை பட்டம் வென்றது. IPL cricket போட்டியில் பெங்களூரு அணி வெற்றி பெற 158 ரன் என்ற இலக்கினை பஞ்சாப் அணி நிர்ணயித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
எஃகு உற்பத்தி அடுத்த 5 ஆண்டுகளுக்குள் 30 கோடி டன்னை எட்டும் என்று மத்திய அரசு கூறியுள்ளது. பெல் நிறுவனம் கடந்த நிதியாண்டில் 27,350 கோடி ரூபாய் வருவாயை ஈட்டியுள்ளது. தமிழகத்தின் ஒத்துழைப்பு இல்லாமல் கர்நாடக அரசு மேகதாது அணையை கட்ட இயலாது என்று மாநில நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் கோடை வெயிலின் தாக்கம் அடுத்த 3 தினங்களுக்கு படிப்படியாக அதிகரிக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. உலக கேடட் மற்றும் இளையோர் செஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், 2 வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.